ஹாய் ஆல், இன்றைக்கி நாங்கள் காலையிலேயே கோலம்லாம் போட்டுட்டு வீட்டில் விளக்கெலாம் ஏற்றிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பைக் எடுத்துகிட்டு எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஐயாவோட பிறந்த நாள். அதனால் நாங்கள் ஐயாவை பார்க்குறதுக்காக போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். காலையிலேயே பைக் எடுத்துகிட்டு காலையிலேயே நாங்கள் போயிட்டு சூரியன் எப்படா வரும் வரும்னு பார்த்தா ஒரு வழியாக சூரியனை பார்த்தாச்சு. எதுக்காக சூரியனை பார்க்குறோம் அப்படின்னா, சூரியனை பார்த்துட்டே அப்படியே நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலை பார்த்ததும் அப்படி ஒரு திருப்தி. சாமியை பார்க்கலாம், ஐயாவை பார்க்கலாம் அப்படின்னு கோயில்கிட்ட வந்துட்டோம். நீங்கள் இன்னைக்கு எந்த கோயிலுக்கெலாம் போனீங்களா ஐயா கோயிலுக்கு அப்படின்னு சொல்லுங்கள். ஐயா கோயிலில் வந்து இன்றைக்கி ஐயாவுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால ஐயாவுக்கு அலங்காரம்லாம் அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. கோயில் முழுக்குமே நல்லா பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கோயிலை பார்த்ததும் ஒரு காலையிலேயும் கோயிலை பார்த்தாலே ஒரு வந்து பக்தி மூடு வந்துடும். அதே மாதிரி நல்லா ஜாலியாக இருந்தது. கோயிலுக்கு போனோம். எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்களும் பார்த்துட்டு நாங்களும் கொடி மரத்தில் உள்ள அலங்காரத்தெல்லாம் பார்த்தோம். கொடி மரத்துக்கு நல்லா அலங்காரம்லாம் சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அலங்காரத்தெல்லாம் பார்த்துட்டு நாங்களும் கொடி மரத்தெல்லாம் சுற்றி வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு இருந்தோம். எல்லாரும் இங்கே இப்படி தான் சாமி கும்பிடுவாங்க. ஆக்சுவலாக நாங்கள் ஊருக்கு போகலான்னு இருந்தோம் ஐயா பிறந்த நாளுக்கு ஐயாவை பார்க்குறதுக்கு. ஆனால் ஊருக்கு போக முடியாத ஒரே காரணத்தினால நாங்கள் சரி இங்கே சென்னையில் இருக்கிற மணலியில் இருக்கிற ஐயாவை பார்க்கலாம் அப்படின்னு நாங்கள் ஐயாவை பார்க்க வந்துட்டோம். இங்கே வந்தாலும் எங்களுக்கு முழு திருப்தியாக ஐயா வந்து காட்சி தந்தார். நீங்கள் ஊருக்கு போயிருக்கீங்களா, இல்லை இங்கேயே ஐயாவை இங்கே மணலியில் இருக்கிற ஐயா கோயிலை வந்து பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள் இங்கே இருக்கிற ஐயாவை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து சூரியனை ஏன் பார்த்தோன்னு சொல்கிறோம். சூரியனை வந்து எதுக்காக பார்த்தோம் அப்படின்னா, சூரியனில் தான் ஐயா வந்து சூரியன் உதிக்கும் போது தான் ஐயா உதிச்சாருன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படியே நாங்களும் ஐயாவையும் சாமியை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்களும்.